Welcome to Kalaimani Kitchen Vellore. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஒரு ட்ரை ஃப்ரூட்டில் ஒரு லட்டு தான் செய்ய போகிறோம். அது வந்து டாக்டர் வந்து எல்லா நட்ஸும் வந்து ஒரு நாளைக்கு ஒரு புடி ஆகிற மாதிரி எடுத்துக்கினா ரொம்ப நல்லதுன்றாங்க. அது ஒன்று ஒன்றா சேர்த்து நம்ம சாப்பிட்றதுக்கு பதில் இது மாதிரி லட்டு மாதிரி செஞ்சிட்டோம்னா டெய்லியும் ஒன்று சாப்பிட்டா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அது ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டுக்கு தேவையான ட்ரை ஃப்ரூட் என்னென்ன எடுத்துக்கிறோன்றதை நான் காட்டிடலாம். இது முதல்ல கருப்பு திராட்சை. அந்த திராட்சை அவ்வளோ நல்லதில்லை. அந்த கருப்பு திராட்சை வந்து ரொம்ப ஹெல்த்தியானது கூட. அது ஒரு நூறு கிராம் எடுத்துருக்குது. இது வெள்ளரி விதை, அது ஒரு நூறு கிராமு. இது பூசணி விதை, அது ஒரு நூறு கிராமு. இது அத்திப்பழம், அது அது ஒரு நூறு கிராமு. பிஸ்தா ஒரு நூறு கிராம். இதுமாரி எடுத்துருக்குது. இதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கிறதுனால முழுசாக அப்படியே போட்டுட்டு போகிறோம். இதெல்லாம் கொஞ்சம் இது கட் பண்ணி போடணும். இதையும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கணும். இது சின்ன சின்னதாக கத்திரியில் கட் பண்ணிக்கலாம். பாதாம் ஒரு கால் கிலோ எடுத்துருக்குது. முந்திரி கால் கிலோ, கொப்பரை தேங்காய் ஒரு அரை மூடி எடுத்துக்குது. இது வால்நட்டு வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துருக்குது. இது அவ்வளோதான். இப்போது இதை நம்ம உடச்சிக்கலாம். இந்த மாதிரி இதில் போட்டு உடச்சோம்னா ஒன்று ரெண்டாக உடஞ்சிரும். இல்லைன்னா கத்தியில் கட் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் மிக்சி ரொம்ப நேரம் வேலை எடுக்குதுன்னா மிக்சியில் பல்ஸ் மோடில் போட்டு கொஞ்சம் அரைச்சிக்கலாம். பாதாம் அரைச்சாச்சு. அதேமாதிரி நம்ம முந்திரி அரைச்சிக்கலாம். அதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். பிஸ்தா அரைச்சிக்கலாம். இந்த அத்திப்பழத்தை சின்ன சின்ன துண்டு பீஸாக அப்படி கட் பண்ணிக்கலாம். இதில் அரைப்படாது அது, அதனால் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த கொப்பரை திருவி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா நட்ஸும் ரெடியாக கட் பண்ணி வச்சுக்கிச்சு. அதே மாதிரி டேட்ஸ் அதுக்கு தேவை. முக்கியமாக இதுதான் பைண்டிங் ஏஜென்ட்டு. இது சீட்லெஸ்ஸு தான் எடுத்து வச்சுருக்குது. இப்போ நம்ம இதை ஒன்று ஒன்றா பானாலில் போட்டு வறுக்க போகிறோம். லேசாக சூடு ஆகிற மாதிரி வறுக்கு வறுத்து எடுத்துடலாம். தனித்தனியாக தான் வறுக்கணும். அது ஒன்று ஒன்றா இப்போ வறுத்துக்கலாம். அடுப்பை வச்சு பானல் வச்சுக்குது. இப்போ ஒன்று இந்த ப பூசணி விதையை வறுத்து எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா இப்படி வறுக்கலாம். வறுத்தா கொஞ்சம் முருகலாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா வறுபட்டுருச்சு. அதை அதை எடுத்து கொட்டிடலாம். இப்போ வெள்ளரி விதையை வறுத்துக்கலாம்.
போதும், வறுபட்டுருச்சு, அதை எடுத்து கொட்டிடலாம். திராட்சை போதும், ஆஃப் பண்ணிடு. இப்போ கொப்பரை திருவி வச்சுக்கிறோம்ல, அதை லேசாக வறுத்துக்கலாம். இது ட்ரையாக தான் இருக்குது, ஆனால் ரொம்ப வறுக்கக்கூடாது, கொஞ்சம் லேசாக வறுத்தோம்னா போதும். இது பிஸ்தா போதும், எடுத்துடலாம். இப்போ வால்நட்டு வறுத்துக்கலாம். முந்திரியும் பாதாம் தான் நிறைய போட்டிருக்குறோம், மீதியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம். இது கால் கால் கிலோ போட்டுருக்குது. இது பருப்புலாம் வந்து ஒன்று ஒன்று ஒவ்வொரு டெம்பரேச்சரில் சூடேறும். அதனால் சின்னது பருப்புலாம் தீஞ்சு போயிடும். அதனால் ஒன்றா கொட்டி வறுக்க முடியாது. பெருசு பெருசெல்லாம் சீக்கிரம் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் தனித்தனியாக நம்ம வறுக்கிறது தான் நல்லது. முந்திரியும் நல்லா வறுபட்டுருச்சு, இப்போ எடுத்து கொட்டிடலாம். ரொம்ப பொடியாக இருந்தோம்னா இது மாதிரி அடியில் தங்கி தீஞ்சு போயிடும். அதனால் அது சேர்த்தக்கூடாது, அது எடுத்துடணும். இப்போ பாதாம் சேர்த்துடலாம். பாதாம் வறுபட்டுருச்சு, இதையும் எடுத்து கொட்டிடலாம். டேட்ஸு இது சீட்லெஸ் தான், அதனால் இதை அப்படியே மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிக்கினாக்கா அப்புறமா தான் நம்ம வறுக்கணும். இது ரெண்டு இதாக போட்டுக்கலாம், ஒரே இதில் அரைக்கூடாது, ரெண்டு இதில் போட்டோம்னா நல்லா மஞ்சிடும். ஒரு இது ஒரு ஈட்டில் அரைப்படல, அதனால் ரெண்டு ஈடாக போட்டு அரைச்சிட்டுன்னு வந்துக்குது. பெரிய ஜாராக இருந்தால் ஒன்றா கூட போட்டுக்கலாம். ஆனால் கொஞ்சம் கெட்டியாக்கிறதுனால மிக்சி அரைப்படுறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், டைட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன மிக்சியில் போடுறது தான் நல்லது. உங்கள் பேரிச்சம்பழத்தை வந்து நம்ம வறுக்கிறதுக்கு சூடு பண்ணி தான் இதில் போட்டு இது பண்ணணும். அதனால் இந்த நட்ஸு நம்ம வறுத்தோம்ல, அது பூராமே எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடணும். அது டேட்ஸ் சூடு ஏறினோடனே நம்ம இதில் கொட்டினா தான் அப்படியே அந்த சூட்டோட சூடாக நம்ம உருண்டை பிடிக்க முடியும். அதனால் இது எல்லா நட்ஸுமே ஒன்றா சேர்த்துக்கலாம்.
இது ரெண்டாக பிரித்து வச்சுக்கலாம். அப்போ தான் இது உருண்டை பரட்டி பரட்டி பிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த டேட்ஸ் அரைச்சி அரைச்சதை வந்து நம்ம பானாவில் போட்டு சூடு பண்ணலாம். இல்லைனாக்கா நம்மக்கிட்ட மைக்ரோ ஓவன் இது வீட்டில் இருந்துச்சுன்னா அது இந்த மாதிரி கண்ணாடி பவுலில் போட்டு இது சூடு பண்ணோம்னா ஒரு ஒரு நிமிஷம் வச்சு சூடு பண்ணோம்னா நல்லா சூடு ஏறிடும். இப்போ நட்ஸில் அப்படியே ஒத்தி ஒத்தி எடுத்தோம்னா நட்ஸ் எல்லாம் அதில் ஒட்டிக்கும். அதுமாரி நல்லா உருகி வரும். நல்லா சூடு ஏறி உருகி வரும். அந்த சமயத்தில் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நட்ஸில் போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் இதில் பெரட்டினோடனே சூடு கொஞ்சம் ஆறி இருக்கும். இப்போ நம்ம அதிலே கையிலே வச்சுட்டு உருட்டி உருட்டி பிடிக்க வேண்டியது தான். எல்லாம் ஒரு பரட்டி பரட்டி எடுத்தோம்னா அந்த டேட்ஸ், அந்த சூடாகிற டேட்ஸ்லேயே வந்து எல்லா நட்ஸும் ஒட்டிக்கும். அப்படியே நம்ம உருண்டை உருட்டிட வேண்டியது தான். இதே நல்லா கலந்துட்டு நம்ம ஒரு ட்ரேவில் போட்டு ஸ்லைஸ் மாரி போட்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா உருட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா ரவுண்ட் ரவுண்டாக கூட கட் பண்ணி எடுக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் லட்டு எல்லாம் பிடிச்சி வச்சாச்சு. நம்ம கால் கால் கிலோ போட்டது ஒரு நாற்பது உருண்டைக்கு பக்கம் வந்திருக்குது. அதே மாதிரி நம்ம சின்ன பசங்களுக்கு கொடுக்கணுன்னா நம்ம சாதாரணமாக பானால், வெறும் பானாலில் வறுத்தோம். அதையே நெய் ஊற்றி வறுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து நல்லா நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா ஆறு மாதம் வரைக்கும் கூட நல்லாயிருக்கும். டெய்லி ஒன்று சாப்பிட்டா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இதேமாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.